வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெள்ளரிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். கோடை காலங்களில் எடுத்துக்கொள்ளக்கூடிய நீர் சத்து மிகுந்த ஒரு உணவாக வெள்ளரிக்காய் வந்து இருக்குது. நிச்சயமாக இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோடை காலங்களில் நம்மளுடைய உடல் வந்து வெப்பம் அடைவது போன்ற பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடலாம். உடல் வந்து நமக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இதன் மூலமாக கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய சருமம் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக வந்து அம்மை போன்ற நோய்கள் இதெல்லாமே ஏற்படாமல் தடுத்துக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நீர் சத்தை வந்து நம்ம அதிகரித்துக் கொள்ளலாம். எப்போதுமே புத்துணர்ச்சியை ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கலாம். ஸோ இதுக்கு ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன காரணமாக வெள்ளரிக்காயில் இருக்குது, குறிப்பாக என்னென்ன மருத்துவ நன்மைகளை வெள்ளரிக்காய் நமக்கு இன்னும் அளிக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீர் சத்து நிறைந்தது வெள்ளரிக்காய். பொதுவாக கோடை காலங்களில் நமது உடலுக்கு அதிக நீர் சத்து வந்து தேவைப்படும். தினசரி வேலைகளுக்காக நம்ம வெளியே வந்து சுற்றி திரியும் போது நமது உடலில் அதிக நீர் இழப்பு வந்து ஏற்படும். அதிக நீர் சத்தை இழந்துருவோம். இந்த மாதிரியான சமயங்களில் வெள்ளரிக்காய் நமக்கு நல்ல பலன் தரும். இது அதிக நீர் சத்து கொண்டு இருக்கிறதால நம்மளுடைய உடலை எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, நீரேற்றமாக வைத்திருக்கும். உடல் வறட்சி நமக்கு ஏற்படாது. ஆகவே இந்த டைமில் அடிக்கடி வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா நீர் சத்து நிறைந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். கோடைக்கால பிரச்சனைகள்லாம் நம்ம அட்டாக் பண்ணாது. மலச்சிக்கலை தடுக்கிறது வெள்ளரிக்காய். பலரும் மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் அவதியுட்டு இருக்காங்க. இப்போ இதற்காக கண்ட கண்ட மாத்திரைகளை சாப்பிட்றாங்க. அதிகமாக வந்து வேற வேற உணவுகளை சாப்பிட்டு உடம்பு வந்து கெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இயற்கையான முறையில் மலச்சிக்கலை வந்து சரி செய்யறதுக்கு என்ன மாதிரியான வழிகளை நம்ம வந்து சூஸ் பண்ணி அதை பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி பார்க்கணும். அந்த வகையில் வெள்ளரிக்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வெள்ளரிக்காயில் நீர் சத்தும் நிறைந்திருக்கு, நார் சத்தும் நிறைந்திருக்கு. குறிப்பாக மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு காரணம் அதிகமாக அந்த நான்வெஜ் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது, மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவை எடுத்துக்கிறது, நார் சத்து இல்லாத உணவை எடுத்துக்கிறது, தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்கள் இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் வெள்ளரிக்காயெல்லாம் சாப்பிடுங்க. நார் சத்தும் நீர் சத்தும் இருக்கிறதால இது உங்களுடைய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கலை தடுக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கலையும் குணப்படுத்தும். மேலும் இது சீரான குடல் இயக்கத்திற்கு வழிவகுக்கும். எனவே அந்த மலச்சிக்கல் பிரச்சனை, குடல் இயக்கம் பிரச்சனை, செரிமானம் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உடல் எடையை விரைவாக பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை குறைக்கிறதுக்காக நம்ம உடற்பயிற்சி போன்ற பல்வேறு வழிகளை மேற்கொண்டுட்டு இருக்கும் போதும் நம்மளுடைய உடல் எடை குறையலை அப்படின்னா இயற்கையான முறையில் நம்மளுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் நமக்கு பலன் கொடுக்கும். ஸோ இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் கலோரிகள் வந்து குறைவாக இருக்குது. ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இது நீர் சத்தும் நார் சத்தும் கொண்டிருக்கிறதால பசியை நமக்கு தூண்டாது. அதனால் பசியை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதன் மூலமாகவே தேவையில்லாமல் அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதை முதல்ல நம்ம தடுத்து நிறுத்துவோம். அப்புறம் ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய நார் சத்து குறைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றிடும். ஸோ இந்த மாதிரி முறையில் நம்மளுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்வதற்கு, அதுவும் பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவான அளவில் குறைத்துக் கொள்வதற்கு வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை முறையான அளவில் பராமரித்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெள்ளரிக்காய் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போதெல்லாம் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்றத ஆய்வுகள் இருந்து நம்ம பார்க்க முடியுது. வெள்ளரிக்காய் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சீராக வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் இது அடிப்படையிலேயே ஃபர்ஸ்ட்லேருந்தே நமக்கு நீரிழிவு மற்றும் அது தொடர்பான பல பிரச்சனைகளை வராமல் தடுக்கும். எனவே சுகர் பேஷண்ட்ஸ் வந்து அந்த நோயிலிருந்து அவங்கள வந்து தற்காத்துக் கொள்வதற்கு பிளட்டில் சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று பலவிதமான நோயை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போதெல்லாம் நம்ம எனக்கு எப்படி நோய் பரவுது அப்படின்னே தெரியாது. ஸோ இப்போல்லாம் நமக்கு ரீசெண்டாக அந்த கொரோனா தொற்றெல்லாம் நமக்கு ஏற்பட்டுச்சுங்க இல்லையா? ஸோ புதுசு புதுசாக பருவகால தொற்று நோய்கள்லாம் ஏற்பட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்படாமல் தடுக்கணும்னா நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வைத்துக்கொள்ளணும். அதுக்கு இம்யூன் பவர் கிடைக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வெள்ளரிக்காயில் இருக்குது. இது நம்மளுடைய உடலை பல்வேறு நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளரிக்காயில் நிரம்பியிருக்கக்கூடிய நற்பண்புகள் நமது உடலில் இருக்கக்கூடிய நாள்பட்ட நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை வந்து க்யூர் பண்ணும். இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் குணப்படுத்தி சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று நோய்களையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெள்ளரிக்காய். இப்போதெல்லாம் நம்ம அதிகமாக மொபைல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்புறம் வெளியில் அதிகமாக சுற்றுறோம். கண்களை பாதுகாக்கக்கூடிய கவசங்களை மேற்கொள்ளாமலேயே கண் பார்வைக்கு நிறைய தீங்குகளை விளைவிக்கிறோம். நீர் அதிகமாக குடிக்காமல் நம்ம உடல் வறட்சி ஏற்பட்டு கண் பார்வை பிரச்சனைக்கு காரணமாக அமைகிறோம். வயசாகக்கூடிய காரணத்தால் கண் பார்வை பிரச்சனையை ஆரம்பிக்குது. ஊட்டச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறதாலையும் நமக்கு இந்த மாதிரி கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ நம்ம வெள்ளரிக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விட்டமின் ஏ சத்து நமக்கு கிடைக்கும். இது நம்மளுடைய கண் பார்வையை மேம்படுத்தும். எனவே நீங்கள் அப்பப்போ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த லேப்டாப்ஸ், ஃபோன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் உங்களுடைய ஒர்க்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்பப்போ வெள்ளரிக்காய் சாப்பிடும்போது உங்களுடைய உடல் வறட்சி நீக்கப்பட்டு கண் பார்வை உங்களுக்கு கூர்மையாக இருக்கும். கண்கள் வந்து புத்துணர்ச்சியாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த லேப்டாப்ஸ்லாம் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்புறம் அல்லது ஒரு 45 நிமிடத்துக்கு அப்புறமா கூட உங்களுடைய கண் பார்வையை வேற ஒரு இடத்துல வந்து நீங்கள் அந்த பார்வையை செலுத்தி வேறு வேறு வேலைகளை வந்து நீங்கள் பார்க்கணும். அடிக்கடி ஃபோன்ஸ், லேப்டாப்ஸே பார்க்காம முதல்ல நீங்கள் அதாவது கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் நீங்கள் வெள்ளரிக்காய், ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண் பார்வை உங்களுக்கு கூர்மையாக இருக்கும். பளபளக்கக்கூடிய சருமத்தை பெறுவதற்கு வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளலாம். பெரும்பாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்கிறதுக்கு இப்போலாம் நிறைய பேர் வந்து ஆயுர்வேத முறையை வந்து பின்பற்றது கிடையாது. அதாவது இயற்கையாக இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள், இந்த உணவுகள்லாம் எடுத்துக்கொள்வது கிடையாது. ஆனால் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளுங்க. இயற்கையாகவே உங்களுடைய சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். பெரும்பாலும் அழகு சாதன பொருட்களில் வெள்ளரிக்காயை தான் சேர்த்துக்கிறாங்க. வெள்ளரிக்காயிலிருந்து பிரித்தெடுக்கப்படக்கூடிய மூலக்கூறுகளால் அந்த அழகு சார்ந்த க்ரீம்கள் வந்து அந்த க்ரீம்ஸ் எல்லாம் பயன்படுத்தப்படுது. ஸோ இதில் நிரம்பியிருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய சருமத்தை வந்து மென்மையாக வைத்துக்கொள்ளும். இயற்கையாகவே அழகை வந்து நம்ம வெள்ளரிக்காய் வந்து சாப்பிடும்போது கூட்டிக் கொள்ளலாம். அப்புறம் முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், பிளாக் பிம்பிள்ஸு, பிளாக் சர்க்கிள்ஸு, இறந்த செல்கள் இதெல்லாமே ரிமூவ் பண்ணப்பட்டு soft and shining face நமக்கு கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். எனவே தொடர்ந்து இந்த கோடைக்கால சமயங்களில் இப்போ சீசன் வந்து வந்துருச்சு. ஸோ நீங்கள் வெயில் வந்து அதிகமாகவே இருக்குது. இப்போ இந்த டைம்லலாம் நீங்கள் வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளுங்க. நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய பானங்களையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நலமோடு வாழுங்க. ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.